Thiruvasagam பாடி சிவபெருமானை வழிபட்டா என்ன கிடைக்கும் அப்படின்னா முக்தி கிடைக்கும். முக்தினா என்ன அப்படின்னா இனி பிறவாமை, இனிமேல் பிறவாம பிறப்பெடுக்காமல் பிறவி பிணி அறுத்து இறை நிலையில் உறைவது. இது ஒரு நண்பர் கேட்டாரு, இந்த பிறவா நிலையை நாம ஏன் எய்தணும், இந்த பிறவா நிலை எய்திய பிறகு என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டார். பிறவா நிலை எய்தி இறைநிலையில் உறைந்த பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிறது அந்த நிலையில் நாம் இருக்கும் பொழுதுதான் தெரியும். அந்த நிலை எய்தணும் அப்படிங்கிறது தான் உயிரினுடைய இலக்கு. அந்த நிலை எய்திய பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிறது அந்த நிலை எய்திய பிறகுதான் தெரியும். இப்ப நம்மளுடைய சிற்றறிவுக்கு அது புலப்படாது. ஆனா ஒரு உயிரினுடைய இலக்கு எது அப்படின்னா, அந்த பிறவி தொடரினுடைய இலக்கு எது அப்படின்னா அந்த இறைநிலையில் உறைவது, பிறவா நிலையை எய்துவது. புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் செல்லாது நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான் அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்றார். இந்த பிறவிகளையெல்லாம் பிறந்து பிறந்து இழைச்சு போயிட்டேன். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். இன்னைக்கு தான் உன்னுடைய பொன்னடிகளை கண்டு வீடு பேறு எய்தினேன், இனி பிறவா நிலையை எய்துகிறேன் அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்றாரு. இப்ப இந்த பிறவிகள் எல்லாம் பிறந்து பிறந்து இழைச்சு போயிட்டார் அவர். நாமளும் இந்த பிறவிகள் எல்லாம் பிறந்து பிறந்து இழைச்சு போகாம இப்ப இனி அடுத்து எதனால் ஒரு பிறவியா இருக்கலாம். அந்த பிறவி பிறக்காமல் இந்த பிறவியோடு போதும் அப்படின்னு நாம இறைவனடி சேரணும். ஏன்னா அதுதான் உயிரினுடைய இலக்கு. கடைசி இலக்கு அந்த பிறவா நிலை இறைநிலையில் எய்துவது தான்.
புதினையாவின் அனைத்து புத்தகங்களும் shop.receiverindia.com என்ற இணையதளத்தில் இருந்து பர்ச்சேஸ் செய்து கொள்ளலாம். மேலும் இங்கு ஆரோக்கியம் மற்றும் மரபு சார்ந்த பொருட்களும் உங்கள் இல்லம் தேடி அனுப்பி வைக்கப்படும். நன்றி.
நிறைய பேர் நாஸ்திகம் பேசுவாங்க, இந்த இறைநிலையில் எய்திட்டா என்ன கிடைக்க போகுது, அது கடைசியில் அது நம்மளுக்கு தெரியவா போகுது அப்படின்லாம் நிறையா நாஸ்திகம் பேசுவாங்க.
அந்த இறைநிலையில் எய்தணும் அப்படின்னா இப்போதைய நம்மளுடைய வாழ்க்கையை இன்பமாக ஆனந்தமாக மாற்றி அமைக்கணும். மாற்றி அமைக்கிறதுக்கு நாம திருவாசகம் பாடி இறைவனை வழிபடணும். அதனாலதான் நம்மளுடைய சைவ நெறியில, தீந்தமிழ் திருச்சைவ பெருநெறியில வாழும்போதே முக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. வாழும்போதே முக்தி அப்படின்னா இறந்த பிறகு முக்தி அப்படின்னு நிறைய பேர் சொல்றதை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா வாழும்போதே முக்தி அப்படிங்கிறது தான் நம்மளுடைய சைவ நெறி நம்மளுக்கு குறிப்பிடக்கூடியது. வாழும்போதே எப்படி முக்தி கிடைக்கும் அப்படின்னா, வாழும்போது இன்பமான ஆனந்தமான வாழ்க்கை அமையும். எப்ப? இறைவனை வழிபட்டா. எப்படி இறைவனை வழிபட்டா? இடரினும் தளரினும் இடைவிடாது, எனதொரு நோய் தொடரினும் இடைவிடாது இறைவனை வழிபடும் பொழுது நம்மளுக்கு இந்த மண்ணில் வாழும் பொழுதே முக்தி சாத்தியமாகுது. அது எப்படி அப்படின்னா, ஒரு ஒரு பிறவியா பிறந்து பிறந்து போகக்கூடிய இந்த நம்மளுடைய வாழ்க்கை பயணத்துல இப்ப மனித பிறவியா நாம பிறந்திருக்கிறோம். இந்த பிறவியில நாம சிவபெருமானை வழிபடும் பொழுது நம்மளுடைய உயிர் பிறப்பறுத்து இறை நிலையில் எய்தும். அப்படி இறை நிலையில் எய்திட்டா தேவர்களாலும் முனிவர்களாலும் சித்தர்களாலும் அவங்களுடைய வேலையை செய்ய முடியாது. ஒருத்தன் படைக்கணும், ஒருத்தன் காக்கணும், ஒருத்தன் அழிக்கணும். இந்த உயிர்களை வச்சு இந்த முனிவர்கள் சித்தர்கள்லாம் சித்தாடணும். இதுக்கெல்லாம் உயிர் தேவை. அந்த உயிர் இறைநிலையில் எய்திருச்சு அப்படின்னா அவங்களுடைய வேலை கெடும். அதனால அவங்கெல்லாம் தொந்தரவு செய்வாங்க. இவன் நம்ம சிவபெருமானை வழிபட்டோம் அப்படின்னா அந்த தேவர்களும் முனிவர்களும் சித்தர்களும் ஆறறிவை காட்டிலும் அறிவு கூடிய உயிரினங்கள் எல்லாம் நம்மை வந்து தொந்தரவு செய்யும். அதைத்தான் சிவபெருமான் சோதிக்கிறாரு அப்படின்னு நிறைய பேர் தப்பா நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. சிவபெருமான் ஒருபோதும் யாரையும் சோதிக்கிறதில்லை. இந்த உயிர்கள் எல்லாம் உயிர்களினுடைய ஒரு அரசியல் இது. மனித உயிர் பிறவா நிலை எய்திடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மனிதனை காட்டிலும் அறிவு கூடிய உயிரினங்கள் நிறைய வேலை செய்யும். அந்த வேலையை செய்யறதையெல்லாம் பொறுத்துக்கிட்டு, அதான் இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும், அதையெல்லாம் பொறுத்துக்கிட்டு தொடர்ந்து சிவபெருமானையே வழிபட்டோம் அப்படின்னா அதே ஆறறிவை காட்டிலும் அறிவு கூடிய உயிரினங்கள் தேவர்கள் முனிவர்கள் சித்தர்கள் எல்லாம் இறைவன் மீதான பயத்தில் இவன் என்ன கஷ்டம் வந்தாலும் என்ன சோதனை கொடுத்தாலும் தொடர்ந்து இறைவனைத்தான் வழிபடுவான் அப்படிங்கிறத உறுதியாக தெரிஞ்ச பிறகு நமக்கு தொந்தரவு செய்ய மாட்டாங்க. தொந்தரவு செய்யாமல் ஒதுங்கி இருப்பாங்க. நம்மளுடைய வாழ்க்கைக்கு உறுதுணையாக இருப்பாங்க. நம்மளுடைய இன்பமான வாழ்க்கைக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அதனால தான் நிறைய பேர் வந்து சிவனை கும்பிட்டேன், நிறைய கஷ்டங்கள் வருது, சோதனை வருது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. முதல்ல அப்படி தான் இருக்கும். ஏன்னா சிவனை கும்பிட்றோம் அப்படின்னா இந்த ஆறறிவை காட்டிலும் அறிவு கூடிய உயிரினங்கள்லாம் நம்மை தொந்தரவு செய்ய ஆரம்பிக்கும். சிவனை கும்பிட்டு முக்தி நிலை அடைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நிறைய இடைஞ்சல் கொடுக்கும். அதையும் மீறி தொடர்ந்து இறைவனை வழிபடும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை ஆனந்தமயமாக மாற துவங்கும். வாழும்போதே ஆனந்தமான முக்தி நிலையில் வாழத் துவங்குவோம். அதுக்கு பின்னாடி இந்த உலகியல் இன்பங்களையெல்லாம் அனுபவிச்சு முடித்த பின்னாடி இறைவனோடு உறைவோம்.